மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாத ராசி பலன்கள் 15/3/2025 சனிக்கிழமையில் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே மேச ராசிக்கார நேயர்களுக்காக கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இரண்டாம் இடத்திலே குரு பகவானும், மூன்றாம் இடத்திலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்திலே கேது பகவானும் சந்திர பகவானும் அமைய பெற்று உங்களுடைய நாலாம் இடத்ததிபதி தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் கேதும் ஆறாம் இடத்திலே அமைய பெற்று, எட்டாம் இடத்திலே கோச்சார லக்கணம் என்பது அமைய பெற்றும், ஒன்பதாம் இடத்திலே மாந்தி அமைய பெற்றும், 11ஆம் இடத்திலே சனி பகவானும், 12ஆம் இடத்திலே ராகு சூரியன் சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் சேர்க்கைகளில் இருந்து இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. கோச்சார ராசி என்பது கன்னி ராசியிலேயே அமைய பெற்று நட்சத்திரம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி சூரிய பகவானுடைய மூன்றாம் பாதத்திலே அமையப்பெற்று திதி கிருஷ்ணபட்சம் பிரதம திதியிலும் கரணம் பாலவம் யோகம் கண்டம் யோகத்திலேயும் திதி தெய்வம் துர்க்கையாக வலம் வந்து மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே காளி துர்க்கையை வழிபட்டு வரவும், குரு பகவானின் அனுகிரகம், குரு பகவானை தரிசித்து வரவும் சகலவிதமான நல்லதொரு யோக பாக்கியங்களை பெற முடியும். அந்த வகையிலே மேச ராசிக்கார நேயர்களுக்கு கடந்த மாதங்களை விட இந்த மாதங்களும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குதானம் வாக்கு சாணாதிபதியும், 12ஆம் இடத்து 9ஆம் இடத்ததிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதும், இரண்டாம் இடத்ததிபதி 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகிலே வக்ரகதியில் இருக்கின்றதும், முயற்சி சாணாதிபதி புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலேயும், பஞ்சமாதிபதி சூரிய பகவானும் 12ஆம் இடத்திலே என்று சொல்லக்கூடிய உங்களுடைய செல்வம் செல்வாக்கு அனைத்தும் விரயசானங்களிலே சென்று கொண்டிருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே சகோதரர்களால் அன்பு ஆதரவு நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. நீங்கள் எடுக்கின்ற குடும்ப சாணங்கள் பலமாக குருவின் அனுகிரகத்தால் இருக்கின்ற காரணத்தினாலே பங்குனி மாதங்களிலே மேசராசிக்கார நேயர்களுக்கு குடும்பங்களிலே எதிர்பார்த்த கடந்த மாதங்களில் இருந்ததை விட இந்த மாதங்களிலும் அதிகமாக விரைய செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. மூன்றாம் இடத்ததிபதி முயற்சி சாணாதிபதி புதன் பகவானும் ஆறாம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்திலே விரைய செலவுகளை 12ஆம் இடத்தை ஆறாம் இடத்திலே பார்க்கின்றது. 4 கிரகங்கள் மட்டுமல்லாதது 5 கிரகங்களும் பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானும் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு செல்ல போகின்ற மார்ச் 30ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானும் 12ஆம் இடத்துக்கு வரப்போகின்ற 5 கிரகங்களின் சேர்க்கையிலே இந்த மாதம் என்பது சென்று கொண்டிருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் மேச ராசி லக்கணத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதமும் அதிகமாக அலைச்சல்களையும் சகோதரர்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் தகப்பனர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் வரவுக்கு மேலே செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த பங்குனி மாதமாகவும் மேசராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே நவக்கிரக நாயகர்களும் உங்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நோய், கடன், வம்பு, எதிரிகளில் அதில் இருந்து நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்ற ஒரு மாதம். 4ஆம் இடத்ததிபதி தாய்க்கரகனும் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். மேச ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த மாதத்தை விட இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது கடந்த மாதங்களை விட இந்த மாதங்களும் இருக்கின்றது. ஆனாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பங்குனி 20ஆம் தேதியில் இருந்து அவர் நீச்சகதியில் இருக்கின்றார். ஆனாலும் பங்குனி மாதத்தை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதரகாரகன் புதன் பகவான் புத்திகாரகனும் கடன், நோய், வம்பு வழக்கு 6ஆம் இடம் ருண சத்ருஸ்தானத்தை சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் கடன், நோய், வம்பு வழக்குகளில் வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை விட்டு மற்றொரு வேலை தேடுகின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை விரயஸ்தானங்களிலே சென்று கொண்டிருக்கின்றதுனாலே வேலைகளுக்காக வெளிநாடு செல்கின்ற நேர்களும் கடல் கடந்து பிரயாணங்கள் செல்லக்கூடியவர்களுக்கும் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 10ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்க்கின்றது என்பது குழந்தைகள் வெளிநாடு சென்று தொழில்களுக்காகவும் வேலைகளுக்காகவும் செல்லக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை சனி பகவான் அவர் தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருந்து பஞ்சமசானத்தை மேசராசிக்கு பார்க்கின்றது என்பது பூர்வ புண்ணியசானம், புத்திரசானம், குலதெய்வங்களின் அருள் கிடைக்கின்றதும் குழந்தைகள் படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடிய நேர்களுக்கும் இந்த பங்குனி மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் 12ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் 5 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பஞ்சமாதிபதி தகப்பன்காரவன் என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுக்காக கடன், லோனு கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கப்பெறுகின்றது. குழந்தைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கும் செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மேச ராசியை பொறுத்தவரை வரவுக்கு மேலே செலவு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு குடும்ப ஸ்தானங்கள் இருக்கின்றது. விரயாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்தில் இருந்து குருவின் அனுகிரகத்தாலும் தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்று கொண்டு 2, 12 என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே இருக்கின்றது என்பது குடும்ப ஸ்தானங்கள், சுப செலவுகள், சுப விசேஷங்கள் என்று சொல்லக்கூடிய ஓயாத சுப விசேஷங்களும் தாங்க முடியாத கஷ்ட நஷ்டங்களும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே வரவுக்கு மேலே செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கடந்த மாதங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதங்கள் ஓரளவுக்கு எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது பஞ்சமாதிபதியும் 12ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே தகப்பன்காரகன் குழந்தைகளுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளும், நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் ஒரு சிலர் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும், ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து நல்லதொரு கல்யாண விசேஷங்கள் இந்த பங்குனி மாதம் என்பது முருகப்பெருமானின் வள்ளி தெய்வானை என்று சொல்லக்கூடிய இந்த முருகனின் கல்யாணத்தை பார்த்து வர இந்த மாதங்களிலே பங்குனி மாதம் 28ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு காவடி திருவிழா நடைபெறுகின்றது. பங்குனி உத்திர திருவிழா. இந்த திருவிழாவிலே மேசராசிக்காரர்கள் பங்கு பெற்று முருகப்பெருமானின் அருள் பெற்று நல்லதொரு மகிழ்ச்சியை பெறுங்கள். முருகனின் அருள் கடாட்சம் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் 7 கிரகங்களின் பார்வை என்பது முழு மூச்சாக உங்களுடைய 6ஆம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது முருகனின் அருள் கடாட்சம் பொருந்திய ஒரு மாதமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மேசராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் தொழில் வேலைகளிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் தொழில் வேலைகளுக்காக இடமாற்றங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பும், 10ஆம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்தில் வருகின்ற பொழுது தொழில் மாற்றத்திற்காகவும் வேலைகளிலே மாற்றத்திற்காகவும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்கார நேர்களுக்கு இந்த பங்குனி மாதங்களிலே நீங்கள் அடைய பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அனைத்தும் நல்லதொரு சுப விசேஷங்களுக்கு ஏற்ற சுபகரமாகிய புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இரு கிரகமும் சுக்கிர பகவான் 2 7க்குடையவர் 12ஆம் இடத்திலே இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களுக்கும் சுபமாக கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் விலகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை மேசராசிக்கார நேர்களுக்கு இந்த பங்குனி மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்றது. பங்குனி மாதங்களிலே மேசராசியை பொறுத்தவரை நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 5ஆம் இடம் பஞ்சமசானம் என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற சூரிய பகவான் தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது நினைக்கின்றது ஒரு செயல், நடக்கின்ற ஒரு செயல் என்று சொல்லக்கூடிய ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே மேசராசிக்கார நேர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. கிரகங்களில் கூட்டு சேர்க்கை என்பது 3ஆம் இடம் முயற்சி சாணம் சகோதர சாணம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்ததிபதி புதன் பகவானும் 12ஆம் இடத்திலே இருக்கின்றது. 2 7 கூடியவர் கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பெண்களை குறிக்கக்கூடியவரும் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றது. ராகு பகவானும் 12இலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலேயும் வரவுக்கு மிஞ்சிய செலவுகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, முழு மூச்சாக இருக்கின்ற ஒரு அமைப்பு மேசராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அனைத்து தடைகளையும் தாமதங்களையும் ஏமாற்றங்களையும் தைரியமாக கை கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளிலே ராசிநாதன் முயற்சி சாணத்தில் இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது 10ஆம் இடத்தையும் செவ்வாயும் குருவும் பார்க்கின்றது என்பது தொழில் வேலைகளிலே மாற்றத்தை ஒரு சிலருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்திலே பங்குனி மாதம் செல்ல போகின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு தொழில் வேலைகளிலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பாக இருந்தாலும் அனைத்து சுபபோகமாக ஏற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதங்களிலே சுப விசேஷ சுப நிகழ்வுகள், கடல் கடந்த பிரயாணங்கள் செல்லக்கூடியதற்கு முயற்சிகள் அனைத்தும் சித்திக்கின்றது. சகோதரர்களால், உறவு சார்ந்த உறவினர்களால், கணவன் மனைவிகளால் 2 7 குடையவரும் 12ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தை கணவன்களுக்காகவும் மனைவிகளுக்காகவும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சுப விசேஷங்கள் நடத்துகின்றதற்கும் கல்யாணங்கள் பங்குனி மாதங்களிலே அதிகமான கல்யாணங்கள் நடத்தக்கூடிய நேர்களுக்கும் விரயசானத்திலேயே கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மேசராசிக்கார நேர்களுக்கு முயற்சிக்கின்ற காரணங்கள், முயற்சிக்கின்ற செயல் அனைத்தும் சுபவிரயமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளிலே போய் கொண்டிருக்கின்றது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளும் செல்கின்றது. ஒரு சிலருக்கு தேவையில்லாத அலைச்சல்கள், ஒரு சிலர் தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத கடன்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்கார நேர்களுக்கு போய் கொண்டிருக்கின்றது. அனைத்தும் சமாளிக்கக்கூடிய ஒரு தருணத்திலேயே நிதானமாகவும் புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் புதன் பகவானும் 12ஆம் இடத்திலே 6ஆம் இடத்தை அருக்குடையவர் 12ஆம் இடத்திலே மறைந்து பார்க்கின்ற பார்வைகளிலே கடன் லோன் கிடைக்காத நேர்களுக்கும் கிடைக்கப் பெறுகின்றது. சூரிய பகவானும் பஞ்சமாதிபதியும் சேர்ந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு தீராத நோய்கள் என்று சொல்லக்கூடிய வழக்குகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது மேசம் என்பது இரத்தக்காரகனுடைய மாங்கல்யக்காரகனுடைய ராசி. வேகம் சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய நேர்களுக்கும் காவல்துறை சம்பந்தப்பட்ட தொழில் நிலையில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது மட்டும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயசானத்திலேயே இருக்கின்றது. அயனசயன போகசானம் மட்டுமல்லாதது வெளிநாடுகளையும் குறிக்கக்கூடிய சாணத்திலே சுக்கிர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்திலே இருக்கின்றது என்பது வரவை மீறி செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தெளிவாக போய்கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நிதானமாகவும் தைரியமாகவும் கையாளக்கூடிய மேசராசிக்கார நேர்களுக்கு அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. குருவின் பார்வை என்பது உங்களுடைய 6ஆம் இடம் மட்டுமல்லாதது அஷ்டமஸ்தானத்தையும் 10ஆம் இடத்தையும் குருவின் பார்வை பார்க்கின்றது. ராசிநாதனும் இணைந்து பார்க்கின்றதுனாலே தொழில் வேலைகளிலே மாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்களுக்கும் இடமாற்றங்கள் சந்திக்கக்கூடியதற்கும் பொருளாதாரத்திலே வரவை மீறி செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்கார நேர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் நவகிரகங்களில் சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய 10ஆம் இடத்தில் 11ஆம் இடத்தில் இருந்து 12ஆம் இடத்தில் வரப்போகின்றதும், செவ்வாய் பகவான் பங்குனி 20ஆம் தேதி பிறகு அவர் நீச்சமடைகின்ற காரணத்தினாலும் கடந்த மாதங்களை விட இந்த மாதங்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது.
நாலாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் நீச்சமடைகின்றது என்பது ஒரு சிலர் வாகனங்கள் பழுதாகி நிற்கின்றது என்பது, வாகனங்களிலே தாய்மார்களிலே மருத்துவ செலவுகள், ஒட்டுமொத்தத்தில் மேசராசிக்கார நேயர்களுக்கு விரயசானங்கள் பலமாக இருந்து அலைச்சல்கள், வீண் செலவுகள், தேவையில்லாத கடன்களையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பும், கடன் வந்தாலும் கூட சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே குரு பகவானுடைய அனுக்கிரகம் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருந்து பார்வை செய்கின்ற காரணத்தினாலே அனைத்தும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியசாலியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பங்குனி மாதங்களிலே. இந்த பங்குனி சுப விசேஷங்களுக்கு எடுத்த ஒரு மாதம் அற்புதம். தொழில்களுக்காகவும் வேலைகளுக்காகவும் அலையக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கடந்த மாதங்களை விட இந்த மாதங்கள் ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு மாதம். நல்லதொரு சுப விசேஷங்களுக்கு எடுத்த மாதம். முருகப்பெருமானின் பங்குனி உத்திர காவடிகளிலே கலந்து கொண்டு முருகனின் அருள் பெற்று விளங்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.